உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வள்ளல் பெருமானார் ஏதோ சித்தர்களுக்கு நேர் எதிரானவர், சித்தர்களை எல்லாம் வள்ளல் பெருமானார் வந்து தவறும் தப்பும் தவறுமாக சொல்லிவிட்டார் என்றெல்லாம் சிலர் காணொளிகளை இட்டு காமெடி செய்து வருகிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. அதே போல் இவர்கள் இப்போ செய்யக்கூடிய இன்னொரு காமெடி, வரக்கூடிய 30/1/2024 அன்று அதிகாலை 1 மணிக்கோ 1:30 மணிக்கோ வள்ளல் பெருமானார் வரப்போகிறார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறார், அதுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணன் பிரதர், பிக் பிரதர் வள்ளல் பெருமானார் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. இவர்கள் சொல்லக்கூடிய இதற்கு நியாயப்படுத்தக்கூடியது என்னவா இருக்குன்னா, வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்தை நாங்கள் தான் காக்கிற காவலர்கள், வள்ளல் பெருமானார் சுத்த சன்மார்க்கத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம், உலகத்திற்கு இளைய தலைமுறைக்கெல்லாம் கொண்டு செல்கிறோம் என்பது போன்ற ஒரு நோக்கத்தை சொல்கிறாங்க. நீங்கள் அது வந்து வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்தை இளையோருக்கும் மூத்தோருக்கும் எல்லா வயதினருக்கும் பெண்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு வள்ளல் பெருமானாருடைய அத்தனை கொள்கைகளுமே இருக்கின்றன. நான் ஒவ்வொரு முறையுமே நான் சொல்லுவேன், வள்ளல் பெருமானார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாம் பிற்காலத்தில் 500 அல்ல 5000 ஆண்டுகளுக்கு வரப்போகிற மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் வள்ளல் பெருமானார் பதில் சொல்லியிருக்கார். அது ஒரு இளையோர் கேட்ட கேள்வியாக இருந்தாலும், வயதில் முதிர்ந்தவராக இருந்தாலும், நடுத்தர வயதைச் சேர்ந்தவராக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே அத்தனை பேருடைய கேள்விகளுக்கும் பதில் வள்ளல் பெருமானார் சொல்லிட்டார். இப்போ நம்ம கேள்விகள் தான் உருவாக வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமானார்கிட்டையும் சித்தர் பெருமக்கள் ரெண்டு பேர்த்திட்டையுமே நீங்கள் இரண்டு தரப்பிலையுமே நம்ம வந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அவர்கள் எல்லாவற்றையுமே தங்கள் பாடல்கள் மூலமாக அவர்கள் பதில்களாக கூறி சென்று விட்டார்கள். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி கேள்விகள் என்ற ஒன்று இல்லவே இல்லைங்க அளவுக்கு பதில்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. எனவே பதில்கள் இருக்கின்ற நேரத்தில் கேள்வி நமக்கு வந்து எழும்போது அந்த பதில்கள் நமக்கு புரியும். இதுதான் இந்த ஞானத்தினுடைய அடிப்படை, அது மெய்யினுடைய அடிப்படை இதுதான். நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்து வந்தாலும் உங்களுக்கு கேள்விகள் எழுந்துருச்சுன்னா உங்களுக்கு ஞானத்தை நோக்கி போயிட்டு வரீங்கன்னு அர்த்தம். அந்த கேள்வி எழ வேண்டும். அந்த கேள்வி எழும் வகையிலும் வந்து நம்ம ஒன்றாக நம்ம தாய் தந்தை பெற்றோருடைய வளர்ப்பில் அதை கொண்டு வரலாம், அல்லது குரு என்று சொல்லக்கூடிய ஆசான் மூலமாக அது வரலாம், அல்லது இந்த பிறவி நுடைய பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியில் அடிபட்டு அதன் மூலமாக அனுபவத்தை பெற்று அந்த தேடலை நோக்கி அந்த கேள்வியை நோக்கி செல்ல வேண்டியிருக்கும். இதுதான் இந்த இயற்கையினுடைய இந்த சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் வந்து முறையாக இருக்குது. இப்போ வள்ளல் பெருமானார் சித்தர்கள் பற்றி எதிராக சொல்லிட்டாரு அப்படின்னு காமெடியாக சொல்லிட்டு இருக்காங்க. நான் பல முறை சொல்லுவேன், சித்தி வளாகம்னு பேர் வச்சிருக்காரு. சித்தி அப்படின்னாலே சித்தர், சித்து, சித்தி இதிலிருந்து வர்ற பெயர் தான். உத்தரஞான சிதம்பரத்திற்கு வடலூரில் சத்தியஞான சபை இருக்கக்கூடிய அந்த சபைக்கே வந்து பார்த்திங்கன்னா சித்திபுரம் அப்படின்னு ஒரு பெயர் வந்து வள்ளல் பெருமானார் சூட்டுறாங்க. அருட்சித்தி அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவரை வந்து பார்த்திங்கன்னா சித்திகளை இத்தனை வந்து சித்திகளை நமக்கு கொடுத்தாருலாம் சொல்கிறாங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, பாகார் மொழியால் சிவகாம வல்லினாலும் பார்த்தாட மணிமன்றத்தில் கூத்தாடுகின்ற சித்தர் வாகா உனக்கே என்றும் சாகாவரம் கொடுக்க வலிய வந்தார்.
வந்தார் என்றே வலியநாதம் சொல்கின்றதே, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா நான் என்ன புண்ணியம் செய்தேனோ என்று ஆறாம் திருமுறையில் 122வது பாடலில் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. ஆக கூத்தாடுகின்ற சித்தர் அப்படின்னே சிவபெருமானாரை வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. பல இடங்களில் வள்ளல் பெருமானார் வந்து சித்தரை வந்து சிவபெருமானை சிவத்தை வந்து சித்தர் சித்தர் என்றே குறிப்பிடுறாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது அவருடைய பாடல்களில். இன்னொரு பாடலில் பாருங்க, அழகிலா சித்தா அதுநிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒருதனி பொருளே அப்படின்னு பாடுறாங்க. ஆடுரு சித்திகள் 64 கோடி குலவு மெய்ப்பொருளே, கூட்டுரு சித்திகள் கோடிபல கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே அப்படின்றாங்க. 64 கோடி சித்திகள் வந்து அதெல்லாம் இறைவர் வந்து நமக்கு கைவரப்பெற்று அருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவுறு சித்திகள் அனைத்தும் கோடிகளும் பிரிவர விளங்கும் பெருந்தனி பொருளே அப்படின்னு வள்ளல் பெருமானார் இந்த சித்தர்களையும் சித்திகளையும் சித்து வேலைகளை பற்றியெல்லாம் அந்த சித்தி என்று கிடைக்கக்கூடிய அருட்சித்தியை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானார் ஐயா ஒவ்வொரு முறையும் இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரக்கூடிய தருணத்தை எல்லாம் அருட்சித்தி நேரம் என்று தான் சொல்கிறாங்க. சித்தி அடைகிற நேரம் என்று தான் சொல்கிறார்கள். இந்த சித்தி என்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் என்கிற சித்தம் என்கிற இந்த சொல்லிலிருந்து வந்தது தான். எனவே வள்ளல் பெருமானார் சித்தர்களுக்கு எதிரானவர் அப்படின்லாம் இல்லை. வள்ளல் பெருமானாருடைய முழுவதுமான அவருடைய வாழ்க்கை, இந்த 51 ஆண்டு கால வாழ்க்கையை நாம் வந்து மிக அழகாக ஒரு நம்ம சல்லடை போட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் அடியேனும் ஒருவனன்றோ அப்படின்றாங்க. இது 1000 ஆண்டுகளுக்கு பிறகு சித்தர்களுக்கு பிறகு வள்ளல் பெருமானார் ஒரு இந்த உலகத்திற்கான இந்த மனித குலத்திற்கான ஒரு வெளிப்பாடாக சிவத்திலிருந்து சித்தர்கள் வரையிலுமான அனைத்தையும் இவர் வந்து கரைத்து சாறு விழிந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தெள்ளத்தெளிந்த ஒரு அமுதபானமாக நமக்கு இந்த மெஞ்ஞானத்தை அருளி இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். எனவே சித்தர்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் வேறுபாடு அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்கலாம் முரண்பாடு அப்படின்லாம் இல்லை. பேசும்போது நம்ம கூட சொல்லுவோம், சிலவற்றை மறைத்து விட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப இயற்கையான ஒன்று தவிர அதில் குற்றச்சாட்டாக எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே இது சிறுபிள்ளைத்தனமாக நாம் வந்து சித்தர் பெருமக்களையோ அல்லது வள்ளல் பெருமானாரையோ எடை போடுவது என்பது மிக மிக சிறுபிள்ளைத்தனமானது அப்படிங்கிற மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது, வள்ளல் பெருமானார் எல்லா இடங்களிலுமே மிக நேர்த்தியாகவும் தெளிவாகவுமே ஒவ்வொன்றையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி தகவலாக நான் 2.5 கடிகை என்கிறது நம்ம கடந்த காணொலியிலே பார்த்துட்டோம். 2.5 கடிகை என்பது 150 ஆண்டுகளெல்லாம் இல்லை. 2.5 கடிகைகளை பற்றி ஒரு தனிய ஒரு பாடல் தொகுப்பே இருக்கிறத பார்க்கிறோம். அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது, இந்த அருட்சித்தி நடைபெறக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது என்பதைத்தான் அவர் சொல்கிறார். அவர் இன்னும் சரவணானந்தா சுவாமிகள் வந்து சொல்கிறாங்கன்னா அந்த 2 அரை அப்படிங்கிறத நீங்கள் வந்து 2 கூட்டல் அரை என்றும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது 2 அரை, அதை வந்து 2 ஆஃப் 2 50 50 கொண்ட 1 என்கிற இரண்டு அறை கொண்ட ஒன்று என்றாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அதற்கு இன்னொரு விளக்கமும் அளிக்கிறார். ஆக அதுவும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரவணானந்த சுவாமிகள் நிறைய அவர்கள் வந்து விளக்கம் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கிறோம். அவரும் இதை வந்து ஆண்டு கணக்காக கூறவில்லை. எனவே வள்ளல் பெருமானார் இதோ பார் வருகிறார், அதோ பார் வருகிறார் என்று இந்த நான் ஏற்கனவே சொன்னேன் இன்னொரு காணொலியில், இந்த கிறிஸ்தவ மிஷனரி சபைகளை தான் சொல்லுவாங்க, இதோ இயேசு கிறிஸ்து வந்துட்டார், இதோ பார் வந்துட்டார், 1ஆம் தேதி வந்துட்டார், 2ஆம் தேதி வந்துட்டார், 8 மணிக்கு வரார், 9 மணிக்கு வரார் என்பதை போல இவர்கள் முழுமையாக சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை இப்படி கூறு போட்டு ஏலமிட்டு இப்போ வரப்போகிறாங்க அப்புறம் வரப்போகிறாங்கன்னு சொல்லி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தை கூட்டுவதற்கான ஏற்பாடுகளைத்தான் இவர்கள் வந்து சன்மார்க்கத்தை வளர்க்கிறேன் என்ற பெயரில் செய்கிறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் சன்மார்க்கத்தை வளர்க்க முடியாது. இது ஞானம் தொடர்புடையது, பக்தியும் ஞானமும் தொடர்புடையது. இதை மிக தெள்ள தெளிவாக அந்த வகையில் நாம் எடுத்துச் செல்ல வேண்டுமே தவிர இப்படி வந்து வெட்டி விளம்பரங்கள் மூலமாக செய்வது. திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஆஃபரில் வந்து தரிசனத்துக்கு போடுறாங்க இல்லைங்களா, காலை தரிசனத்துக்கு 1 கோடி, அப்புறம் 1.5 கோடி ரூபா கட்டிட்டீங்கன்னா இத்தனை வருஷத்துக்கு நீங்கள் தரிசனம் பண்ணலாம், உங்களுக்கு இத்தனை ஆஃபர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆஃபர்லாம் நீ போக போக போட ஆரம்பிச்சிடுவாங்க போல். வள்ளல் பெருமானாருக்கு வந்து 2 முறைக்கு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணால் ஒரு முறை இலவசம் அப்படிங்கிற மாதிரிலாம் அடுத்தது கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தான் இந்த விளம்பர ஒரு மனோநிலையில் இதை கொண்டு போயிட்டுருக்காங்க. இது சுத்த சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரானது. சுத்த சன்மார்க்கம் என்பது ஆர்ப்பாட்டமற்றது, ஆடம்பரமற்றது, எளிமையானது, இயற்கை உண்மையுடன் கூடியது. எனவே இப்போ 1ஆம் தேதி வரார், 2ஆம் தேதி வரார் என்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புரட்டு என்பதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி வள்ளல் பெருமானார் யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து யூடியூப் சேனல் நடத்துகிறவர்கிட்ட மட்டும் போய் காதில் போய் சொல்லிட்டு நான் இத்தனாம் தேதி வரப்போகிறேன் அப்படியே அருட்பெருஞ்சோதி அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்பது உலகத்திற்கு பொதுவானவர். எத்தனையோ சன்மார்க்கர்கள் மிக வெளியிலேயே தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே அந்த சன்மார்க்கத்தையும் ஞான நிலை அடைந்த பெரியவங்களாக இருக்காங்க. அவர்களிடம் சென்று அப்படின்னா தகவல் சொல்லியிருப்பாங்க. எனவே அப்படியெல்லாம் வந்து பெரியவர்கள் எந்த சன்மார்க்கர்களிடம் ஒரு முழுமையாக சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் யாரிடமுமே இது போன்ற வெளிப்பாடுகளை பற்றியெல்லாம் வள்ளல் பெருமானாரோ அல்லது அருட்பெருஞ்சாதி ஆண்டவரோ உணர்த்தவில்லை. யாரோ சில பேர் பிளாக்லேயே வந்து இணையதளங்களில் எழுதிக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் எழுதிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றாளர்கள் அப்படியா வந்துட்டார் வந்துட்டு, ஏன்னா ஏதாவது எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருக்கக்கூடியவங்களுக்கு கடவுள் வராரு, இறைவன் வராரு அப்படின்னு சொன்னால் அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மன ஆறுதலாக அந்த எளிய மனிதர்களுக்கு இருக்கும். ஆனால் மிக நேர்த்தியாக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு வள்ளல் பெருமானார் சுத்த ஞான பிரணவ தேகத்தோடு வெளிப்படுவோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சுத்த ஞான பிரணவ தேகம் என்பது கண்ணுக்கு தெரியக்கூடிய உருவம் அல்ல, நம்முடைய சராசரி மனித உருவம் அல்ல. எனவே அப்படி வெளிப்பட்டாலும் கூட நமக்கு அது தெரிய போகிறதில்ல, ஒளி ஆகத்தான் தெரியும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட அப்படி அந்த தரிசனம் கிடைக்க பெற்றவர்கள் நிறைய இருக்காங்க. ஆனாலும் அவர்கள் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1ஆம் தேதி வராருலாம் சொல்லலை, 1ஆம் தேதி 1:30 மணிக்கு இல்லை 30ஆம் தேதி 1:30 1 மணிக்கு 1:15 மணிக்கு வராருலாம் சொல்லலை. எனவே இது போன்ற மாயையில் சிக்கிக்கொண்டு நாம் கவனத்தை அதில் திசை திருப்பி வள்ளல் பெருமான் சொன்ன அந்த சுத்த சன்மார்க்க கொள்கையிலிருந்து விலகிச் சென்று விடக்கூடாது. ஏனென்றால் ஞானம் என்பது பக்தியில் நீங்கள் வந்து எப்படினாலும் கற்பனை பண்ணலாம், எப்படி வேணாலும் ஆட்டமெல்லாம் போடலாம். ஆனால் ஞானத்தில் கற்பனை கூடாது. கற்பனை இருந்தால் அது ஞானம் அல்ல. இது போன்ற இதோ பார் வருகிறார், அதோ வருகிறார் வருகிறார் என்று சொல்லக்கூடிய இந்த விளம்பரங்களும் ஞானம் அல்ல. ஞானம் என்பது தெள்ளத் தெளிவானது. நான் பல எடுத்துக்காட்டுகள் நான் சொல்லியிருக்கேன். நான் எடுத்துக்காட்டாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையிலே நடந்த ஒன்றை நான் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கேன். மீண்டும் கூட அதை நினைவுபடுத்துகிறேன். அவருக்கு வந்து திடீரென்று வந்து அவருடைய கண்ணை மூடி தவம் செய்த போது காளி அவருடைய கண்ணுக்குள் தோன்றினார் அப்படின்னு அவர் குருகிட்ட போய் சொல்லியிருக்காரு. உடனே அவர் குரு பக்கத்தில் கிடந்த கண்ணாடி எடுத்து அவருடைய நெற்றி போட்டு கிழிச்சு விட்டுருக்கார். இப்போ காளி தெரியுதா பாரு அப்படின்னு இருக்காரு. இல்லை இல்லை வலிக்குது எரியுதுன்னு இருக்காரு. இதுதான் இந்த காளி உருவத்தை நீ பார்ப்பதெல்லாம் அது வந்து ஒரு கற்பனை, அது ஒரு மாயை, அதை நம்பாத, அப்படிலாம் தெரியாது தோன்றாது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. எனவே இதுதான் ஞானத்தினுடைய அதை வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் அளவிற்கே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இது மாயை என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற இதாபார் வராரு, அதாபார் வராரு, இப்படி வருவார் அப்படி வருவாருன்னா சுத்த ஞான பிரணவதேகத்தை அடைந்த ஒருவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி வருவார் அப்படி வருவார் அப்படிங்கிறதெல்லாம் கணக்குகள் எல்லாம் வள்ளல் பெருமானாரே அப்படி கூற கிடையாது. வள்ளல் பெருமானார் கூறிய அந்த இரண்டரை கடிகை என்பது ஆண்டு கணக்கு அல்ல அல்ல அல்ல. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேர கணக்கு. அது இந்த ப்ராசஸ் நடக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, அருட்சித்தியோடு மனம் புரிகின்ற தருணம் அப்படிங்கிற அதை வந்து அழகாக ஒரு திருமணம் போல் அதை சித்தரித்து அந்த பாடல்களை ஏற்றிருக்காங்க. அதுதான் அந்த இரண்டரை கடிகை நாளிகை நேரத்தில் நடைபெறக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலை யாருக்கு அந்த சுத்த ஞான பிரணவ தேக நிலை அடைந்தாலும் அவர்களுக்கும் அந்த இரண்டரை கடிகை நேரத்தில் தான் அந்த ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறத தான் வள்ளல் பெருமானார் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய அறிவியல் ரீதியான உண்மையாக இருக்கிறது. எனவே கற்பனைகளை விடுத்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது மிக தெள்ளத் தெளிவான நாம் ஈடுபாடு கொண்டு அறிவு ஞானத்தை அடைவோம். அறிவை வந்து விருத்தியாக்குவதற்கான செயல்பாடுகளில் இறங்குவோம். ஆர்ப்பாட்டங்களோ கற்பனைகளோ மாயைகளோ நம்மை மீண்டும் மீண்டும் மாயைக்குள் இழுத்து விட்டுவிடும் என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சன்மார்க்கர்களுக்கு மாயையில் சிக்கிய சன்மார்க்கர்களுக்குத்தான் நாம் சொல்கிறோம். அல்லது வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கும் நாம் வந்து இந்த மாயையில் உள்ளே வரும்போதே இந்த மாயையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்பதையும் சொல்கிறோம். தெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்றெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. தெள்ளத் தெளிந்தார்க்கு என்பதுதான் மிக முக்கியம். தெளிவு ஏற்படுவதற்கு பெயர்தான் ஞானம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.